நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
எட்டியாஸ் மட்டுமே ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மூணு வண்டி நிக்கி ஒரே இடத்துல. செவன் சீட்டர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஐடியா வரும்போதே எல்லாருமே சஜஸ்ட் பண்றது வந்து எர்டிகா தான்.
Low budget vehicle.
Maximum நம்மகிட்ட நிக்கிற எல்லாமே ஒரு ஒரே ஒன்று தான்.
இங்கே நிற்கிற எல்லா வண்டியுமே ஒரு ஓனர் தான். எல்லாம்
Most favourite car Toyota Glanza,
அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறோம்.
அது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது.
ஆமாம், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நம்ம என்ன
சுசுகி டிசைர் வேணுமா, அதுவும் பக்கா கண்டிஷன்ல வேணுமா, அதுவும் எக்ஸ்ட்ரா அலாய் எல்லாம் போட்டு வண்டி அப்படி ஜம்முன்னு விட்டுருக்காங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல சங்கர் சாரை பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கோம். நம்ம இன்னைக்கு ஸ்ரீஷா கார்ஸ் தான் வந்து வந்திருக்கோம். ஸோ ஸ்ரீஷா கார்ஸ் அப்படின்னோடனே எல்லாரும் ஞாபகத்துக்கும் என்ன வரும் அப்படின்னா குவாலிட்டி. குவாலிட்டி அப்படிங்கிறதுல மேக்ஸிமம் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டாங்க. அவ்வளோ குவாலிட்டியான வெஹிக்கிள்ஸ் தான் மேக்ஸிமம் வந்து எடுப்பாங்க. இந்த டைம் அப்டேட்ல சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான் மேக்ஸிமம் வண்டிகள் இருக்கும். And ninety percentage of vehicles company service ரெக்கார்டோட இருக்கும். ஸோ அதனால பட்ஜெட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். பட் ஆனால் குவாலிட்டி அப்படிங்கும்போது நீங்க மெக்கானிக் ஷாப் பக்கம் போக வேண்டிய அவசியம் இல்லாம அவ்வளோ கிளீனா ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா இருக்கும், லோ மாடலா இருந்தா கூட. இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல் தான் நம்ம வந்து ஒன் பை ஒன்னா என்னென்ன வண்டிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஷாப்போட ஃபுல் அப்டேட் வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சங்கர் சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
ஆ நல்லா இருக்கும்.
அப்டேட் ஏன் கொஞ்சம் டிலே?
கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதனால
சூப்பர் சூப்பர். இந்த டைம் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு?
அந்த வாட்டி நம்மகிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வண்டி நம்ம இப்போ வீடியோ எடுத்திருப்போம். இருபது வண்டியில் ரெண்டு வண்டி மட்டும் தான் மூணு ஓனர், மற்ற எல்லாமே சிங்கிள் ஓனர் தான்.
ஓகே,
ரெண்டு ஓனர், ஆமாம், எல்லாமே சிங்கிள் ஓனர் தான்.
எல்லாமே சிங்கிள் ஓனர் தான். சூப்பர்.
ரெண்டு ஓனர் கூட எதுவுமே கிடையாது.
எப்படி தேர்ந்தெடுத்து எடுக்கீங்க? எல்லாமே சிங்கிள் ஓனர், கம்பெனி சர்வீஸ் இருக்கிற மாதிரியே பார்த்து எடுக்கிறீங்க.
இல்லை, நம்மகிட்ட இப்போ பார்க் அண்ட் சேல் தான் ஃபுல்லாமே. கஸ்டமரும் விட்றாங்க, வெளியிருந்து வருது வண்டி. வண்டி வரும்போதே நம்ம சொல்லிடுவோம் என்னென்ன இருக்குது, மேஜராக இருக்கிறதெல்லாம் பார்த்து விட சொல்லிடுவோம்.
Super super.
அவங்களும் எல்லாமே அதுக்கு தக்கன எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க.
மேக்சிமம் அப்படியே எல்லா வண்டியுமே பல பலன்னு அப்படியே கண்ணாடி மாதிரி அப்படியே நிக்குது.
அதுக்கு தான் பசங்க துடைக்கிறாங்கல்ல, காலையிலையும் சாயங்காலமும் ரெண்டு வேளையும் நீட்டாக தொடச்சி.
கஸ்டமரே நீங்க நிறை குறைகள் சொன்னா அவங்களே நிவர்த்தி பண்ணி ரெடி பண்ணி கொண்டாந்து விட்டுறாங்க.
இல்லை, அப்படி பண்ணால் மட்டும் தான் நம்ம உள்ளே விட முடியும்.
உள்ள விடுறதே.
நம்ம உள்ளே விடுறதே அப்படிதான்.
சூப்பர்.
ஏன்னா கஸ்டமருக்கு வந்து இப்போ டென்ட் ஸ்க்ராட்ச் இருந்தால் கஸ்டமருக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால நம்ம அந்த இதெல்லாம் நம்ம சொல்கிறோம், அது செஞ்சாங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
கண்டிப்பா. ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி எப்படி நம்ம பண்றோம்?
ஆமாம், தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோம். என்ன ஃபினான்ஸ்னாலும் பண்ணி கொடுக்குறோம், தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோம் ஃபினான்ஸ்.
ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கையில இருந்தாலே மேக்ஸிமம் நம்மகிட்ட வண்டி எடுத்துக்கலாம்.
ஆமாம், மேக்ஸிமம் ஐம்பது ரூபா இருந்தால் வண்டி எடுக்கிற மாதிரி செட் பண்ணி கொடுப்போம்.
சூப்பர். லொக்கேஷன் சொல்லிருங்கண்ணா.
இது வந்து நம்ம மேலப்பாளையம் பல்க்லேருந்து சென்ட்ரல் ஜெயில் போகிற வழியில் இருக்குது. குலவணிக்கபுரம்னு சொல்லுவாங்க.
குலவணிகர்புரம்.
ஆமாம்.
ஓகே, நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக விசிட் பண்ணுங்க. ஸோ தரமான குவாலிட்டியான கார்ஸ் வாங்குற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய ஷாப் தான் நம்ம ஸ்ரீஷா கார்ஸ். ஃபுல் அப்டேட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபியட் புண்டோ அப்படிங்கிற வண்டிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே நான் நிறைய இடங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் இப்படி குவாலிட்டியா இருக்குமான்னு கேட்டால் நம்ம ஸ்ரீஷா கார்ஸ்ல தான் நான் சொல்லுவேன். குவாலிட்டி நீங்கள் எதிர்பார்க்கணும். வண்டி எடுத்து நம்ம செலவு பண்ணாமல் ஓட்டுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா நீங்க ஸ்ரீஷா கார்ஸ் வந்து வந்துருங்க. ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி இருக்கும் வண்டி, அப்படி தரமா இருக்கும். வண்டியோட டீடைல் சங்கர்ண்ணா சொல்லுங்கண்ணா.
நான் இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஃபியட் புண்டோ பதினெட்டு model, single owner, emotional type.
பதினெட்டு மாடலு,
ஆமாம், இது எழுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
Emotion type. வண்டியோட அவுட்டுக்கெல்லாம் பாருங்க. எவ்வளோ கிலோமீட்டர்?
எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நாலே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க வண்டிக்கு.
டீசல் வண்டி தான்.
டீசல் வண்டி, ஒரே ஓனர் வண்டி. அலாய்வீலும் டயரும் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க.
ஓகே,
ஆமாம்
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. A C, power steering, power windows, steering mounted audio control, இன்பில்டாவே music சிஸ்டம்.
ஆமாம், இருக்கையிலே டாப் மாடல் தான் இது. வண்டி இறங்கும் போது ஒம்பது ஐம்பது கிட்ட வந்திருக்கு.
பா இப்போ நம்ம கேட்குற விலை
இப்போ நாலே கால் ரூபா கேட்குறோம். இது ஆக்சுவலாக பதினஞ்சு மாடலே இன்னைக்கு மார்க்கெட்டில் அந்த விலை கேட்குறாங்க. நம்ம பதினெட்டு மாடல், ஒரே ஓனர் தான்.
ஒரே ஓனர் முக்கியமா.
ஒரே ஓனர்.
மேக்சிமம் நம்மகிட்ட நிக்கிற எல்லாமே ஒரு ஒரே ஓனர் தான்.
இங்கே நிற்கிற எல்லா வண்டியுமே ஒரு ஓனர் தான்.
சூப்பர்.
எல்லா வண்டியுமே ஒரு ஓனர் தான்.
நேர்ல வந்தா இதெல்லாம் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்ல.
இதே நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணுமோ பண்ணி கொடுப்போம்.
ஒரு லக்ஸரியான வண்டி பட்ஜெட்ல வேணுமா, அதுவும் சிடன் டைப்ல அப்படி நீளமா லென்த்தா உள்ள ஸ்பேஸ் எல்லாமே அதிகமா வச்சுன்னா நிசான் சன்னில எக்ஸ்வி டாப் அண்ட் மாடல் வண்டி, button start, alloy wheel, A B S, airbag, இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இந்த வண்டி அவைலபிளா வந்து இருந்திருக்கு. சங்கர் நான் டீடைல் சொல்லுங்கண்ணா.
நான் இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நிசான் சன்னி, ஒரே ஓனர், ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ஓடி இருக்கு.
ஒரே ஓனர் தான்.
கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. வண்டியில் புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், அலாய்வீல் வந்துடும், நாலு டயரும் நல்லா இருக்கும் உங்களுக்கு, டச் ஸ்க்ரீன் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும், எல்லா ஆப்ஷனும் வந்துடும் அந்த வண்டியில். ஏர் பேக் வந்துடும்.
உங்க வண்டிகள்ல மேக்ஸிமம் வந்து குறை சொல்ல முடியாது. இந்த வண்டியில ஒரு குறை இருக்குண்ணா, இந்த சீட் கவர் மட்டும் சீட் கவர் மட்டும் ஃபேடா இருக்கு.
சீட் கவர் மட்டும் தான் இருக்குது. அதுக்கும் வாங்க பேசி கஸ்டமர்கிட்ட கொடுத்துருவோம் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணா. ஸோ அதையும் கம்மி பண்ணி கொடுத்துடலாம். வண்டிக்கு விலைண்ணா
மூணே முக்கால் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நேரில் வாங்க பண்ணி கொடுத்துடலாம்.
கம்மி பண்ணி கொடுத்துடலாம்,
கிலோமீட்டர் எப்படி பார்த்தாலும் இருபது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வண்டி தாராளமாக.
தாராளமா கிடைக்கும். மாருதி சுசுகி டிசைர் வேணுமா, அதுவும் பக்கா கண்டிஷன்ல வேணுமா, அதுவும் எக்ஸ்ட்ரா அலாய் எல்லாம் போட்டு வண்டி அப்படி ஜம்முன்னு விட்டுருக்காங்க. இந்த வண்டியோட டீட்டெயிலாம்
ஆனால் இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பத்தொம்போது ஸ்விஃப்ட் டிசைர் சிங்கிள்
இது இந்த கலர் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு, யூனிக்கா இருக்கு. அதுவும் அந்த அலாய்வீல் பேட்டர்ன் இந்த வண்டிக்கு அப்படி எடுத்து தூக்கி காமிக்கும். வண்டி அப்படி லுக்கா நிக்கி அப்படி ஒரு இடத்துல கொண்டு விட்டாலே இது யாரு காருங்க அப்படின்னு கேட்பாங்க, அந்த மாதிரி இருக்கு.
அலாய்வீலும் டயரு எல்லாமே எக்ஸ்ட்ரா, உள்ள சீட் கவர் போட்டிருக்காங்க, டச் ஸ்க்ரீனு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது. வண்டி சிங்கிள் ஓனர் தான், அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது.
சூப்பர். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான்.
ம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான்.
நாலு டயருமே அபோவ் எப்படியும் ஒரு நைன்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே இருக்கும்.
ஆமாம், நைன்ட்டி பர்சன்ட் இருக்குது. நாலுமே புதுசு தான், நைன்ட்டி பர்சன்ட் இருக்கும். அலாய்வீல் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ஒரு எல்டிஐ தான், ஆனால் அவங்க எல்லாமே எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க. உட்காந்து பவர் விண்டோலேருந்து எல்லாமே இருக்குது.
ஸோ வீடியோ மாதிரி எல்லா விஷயமே இருக்கு. வண்டிக்கு விலைனா
பவர் விண்டோ இருக்குது. வண்டியை ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸட் கிடையாது, வாங்க நேரில் பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணி.
எவ்வளோ வரைக்கும் லோன் கிடைக்கும்?
இது ஒரு அஞ்சு ஐம்பது வரைக்கும் லோன் பண்ணி கொடுப்போம்.
லோனே பண்ணிக்கலாம்.
லோனே அஞ்சு ஐம்பது பண்ணி கொடுப்போம்.
ஒரு பட்ஜெட் ஃபேமிலி கார் தேடுறீங்க அப்படின்னா இந்த டாட்சன் கோ பிளஸ் வந்து ஒரு செவன் சீட்டர் தான். ஸோ பேபிஸ் யாராவது இருந்தா கூட பின்னாடி தனியா ஒரு செப்பரேட்டா சீட் வேணும்னு கேட்டால் இந்த வண்டி வந்து சூப்பரான சாய்ஸா இருக்கும். பட்ஜெட்டும் கம்மியா இருக்கும். செவன் சீட்டர் மார்க்கெட்ல ஒரு கம்மி பட்ஜெட்டா இருக்கும். வண்டி டீடைல் சங்கர்னா.
இது டட்சன் கோ ப்ளஸ் ஒரு செவன் சீட் வெஹிக்கிள்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, A C power steering power window வந்துடும் வண்டியில்.
ஒரே ஓனர் தான்.
ஒரே ஓனர் தான், எல்லா வண்டியுமே சிங்கிள் ஓனர் தான். வண்டி எழுபத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட ஆஸ்கிங் பிரைஸ் வந்து மூணே முக்கால் லட்சம் ரூபா. ஃபிக்ஸடு கிடையாது, நேரில் வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
மூணே முக்கால் லட்ச ரூபா சொல்கிறோம். உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க எப்படி இருக்குன்னு. சோனி மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து போட்டுருக்காங்க. இன்டீரியர்லாம் நல்லா இருக்கு, நீட்டாக இருக்கு. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு
வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ரெண்டுமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். வண்டி மூணே முக்கால் லட்ச ரூபா கேட்குறாங்க, ஃபிக்ஸடு கிடையாது, வாங்க என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
தரமாக இருக்கும். வண்டிக்கான விலைண்ணே? இதுக்கு லோன் கிடைக்குமா?
லோன் வாங்கிக்கலாம், டூ ஃபிஃப்டி வரைக்கும் வாங்கிக்கலாம்.
தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க, நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது நிசான் டெரானா. டெரானாவோட ஃபுல் டீட்டெயிலாக இப்போ வந்து பார்க்கலாம். ஒரு நிறைய ஃபீச்சர்ஸை நான் அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டியாக இருக்கும். அது டீசல் வண்டி. வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலு நிசான் டெரானா சிங்கிள் ஓனர், வண்டி தொண்ணூத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
டைமண்ட் கட் அலாய்வில் எல்லாமே போட்டிருக்காங்க.
வண்டி உங்களுக்கு A C power steering alloy wheel எல்லாமே வந்துடும். வண்டி
வண்டி எப்படின்னா எப்படி எல்லா வண்டியுமே எப்படி கண்ணாடி மாதிரி விட்டுருக்கீங்க எப்போவுமே.
எல்லா வண்டியுமே நம்மகிட்ட வந்து அவுட் இன்டீரியரும் எக்ஸ்டீரியரும் நீட் அண்ட் க்ளீனாக தான் இருக்கும். வண்டி மேக்ஸ் எல்லா வண்டியுமே சிங்கிள் ஓனர் தான். நம்ம நினைக்கிற வண்டி ஃபுல்லாமே சூப்பராக இருக்கும்.
இன்ஜின்
இன்ஜின், சஸ்பென்ஸ், ஸ்டீரிங் பாக்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும் வண்டியில்.
Super super. இல்லை இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பார்த்துருங்க. A C, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துருது. வண்டிக்கு விலைனா?
வண்டி நாலு லட்சத்தி தொண்ணூறுரூவா கேட்காங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, வாங்க பேசிக்கலாம்.
ஸோ நேரில் வந்தால் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக
நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு லோன் எவ்வளோனா கிடைக்கும்?
லோன் இது ஒரு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
நிசான்னால த்ரீ லேக்ஸ் வரைக்கும்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா யாருனாலுமே யூஸ் பண்றதுக்கு, ஹேண்டில் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா ஆட்டோமேட்டிக் கியரோட இருக்கு. லேடிஸா இருக்கட்டும், இல்ல பெரிய வீட்டுல பெரியவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய கார் இருக்கு. பெரிய கார் போக அடிஷ்னலா நம்ம வீட்டுல ஒரு குட்டியான கார் ஆட்டோமேட்டிக்ல வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் செட் ஆகணும் அப்படின்னா இந்த வண்டி செட் ஆகும். வண்டியோட டீடைல் சங்கர்னா சொல்லுவாங்க.
இது இது மாருதியில் செலிரியோ வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர், வண்டி முப்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி வந்து ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள், நாலு டயரும் ஃபுல் கண்டிஷனில் இருக்கும். வண்டி செட்டெக்ஸைலாம் ஆப்ஷனல் டைப்பு ஆப்ஷனல்.
செட்டெக்ஸ்லேயே ஆப்ஷனல்,
வண்டி வந்து நாலே முக்கால் ரூபா கேட்குறாங்க. வண்டி பாருங்கள், இன்டீரியரும் எக்ஸ்டீரியரும் பாருங்கள், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும்.
முக்கியமாக ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ்.
ஆ ஆட்டோமேட்டிக் இருக்கும்.
இல்லை அப்படி இன்டீரியர்லாம் பாருங்க. ரியர் டிஃபாக்கர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துடும். நாலு டயருமே ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி வண்டிக்கான விலைனா
செலிரியோவில் இதான் இருக்கிறே டாப் மாடல். இது நாலே முக்கால் ரூபா கேட்குறாங்கண்ணே. வாங்க, ஆ நாலே முக்கால் ரூபா கேட்குறாங்க, வாங்க பெஸ்ட்டாக என்ன உண்டோ பண்ணி கொடுத்துருவோம்.
நாலே முக்கால் ரூபா. சூப்பர், மிஸ் பண்ணிடுறாங்க, நேரில் விசிட் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்ல ரெனால்ட் குவிட், அதுவும் கிளிம்பர் டைப் வந்து இன்னைக்கு அவைலபிளா வந்து வந்திருக்கு. வண்டியோட டீட்டெயிலாக என்ன சொல்லுவாங்க சொல்லணும்.
ஆ இது ரெனால்டு கிளிம்பரு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனர், எண்பதாயிரம் ஓடி இருக்கு.
பத்தொம்
ஆர்எக்ஸ்டி வேரியன்ட்டு, ஆட்டோமேட்டிக் வந்துடும். அது
T N ninety two ninety two எங்கே வரும்?
திருச்செந்தூர்.
திருச்செந்தூர். உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க. A C, power steering, power windows,
Air bag வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும்.
okay. Automatic gear, gear knob உங்களுக்கு அப்படியே டேஷ்போர்டில் வந்துடும். அப்படியே ஏசியை திருக்கிற மாதிரி திருக்குனா போதும். வண்டிக்கான விலைனா?
இது மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்காங்க, ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் வாங்க பெஸ்ட்டாக பண்ணிடுவோம். இது அலாய் வீல் எல்லாமே வந்துடும்.
அது கிளிம்பருங்கனால அந்த லுக்கே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. அந்த மிரர் ஒரு டைப்ல இருக்கு. வண்டி வந்து அப்படியே ஒரு ஒரு டார்க் ஒரு கிரீன் மாதிரி இருக்கும்.
அலாய் இது வந்து உங்களுக்கு A C power steering power window air bag எல்லாம் வந்துடும். அலாய் வீல் மட்டும் வராது, அலாய் வீல் மட்டும் வராது.
எல்லாமே வேற டைப்பு, அது மட்டும் தான் வராது. மற்றபடி எல்லா ஆப்ஷனும் வந்துடும்.
ஆ எல்லாத்துக்கும்.
அடுத்து நிறைய பேரோட மோஸ்ட் ஃபேவரட் கார் டொயோட்டோ கிளான்ஸா தான் பார்க்க போறோம். கிளான்ஸா டீடைல்ஸ் சொல்லிருங்கண்ணா.
நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, கிளான்ஸ் கிளான்ஸாக இது ஒரு G variant.
ஓகே, Diamond cut alloy wheel எல்லாமே வந்துடும்.
ஆமாம், எல்லாம் வந்துடும். ஜி வேரியண்ட்டு உங்களுக்கு வந்து இது வந்து ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சிங்கிள், ஆமாம், சிங்கிள் ஓனர் தான்.
ஐம்பத்தி நாலாயிரம் ஒரே owner,
A C, power steering, power window வந்துடும். சிங்கிள் ஏர் பேக் வந்துடும்.
Button start.
Touch screen, reverse camera.
இந்த வண்டிக்கான விலைனா?
வண்டி விலை வந்து ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்கண்ணே. வண்டி நம்ம வாங்க, நேரில் என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும்.
ஸோ கஸ்டமர்ட்டே பேசி நல்லா ரேட்டுக்கு வாங்கிடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக புஷ் பட்டன் இல்லை, ஒரு அஞ்சு ஐம்பது வரைக்கும் பண்ணிடலாம்.
ஃபைனான்ஸ் எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும்?
ஆ, தாராளமாக அஞ்சு ஐம்பது வரைக்கும்.
தாராளமாக வாங்கிக்கலாம். நிறைய பேர் கேட்கறது ஸ்விஃப்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் ஸ்விஃப்ட்ல பெட்ரோல் வண்டினா மெயின்டெனன்ஸும் கம்மியா இருக்கும், மைலேஜ் நல்லா கிடைக்கும்னு விரும்புறவங்களுக்கு ஒரு வண்டி, அதுவும் ரெட் கலர்ல வண்டி சும்மா அப்படி தரமா குவாலிட்டியா கண்ணாடியா இறக்கியிருக்காங்க. வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
நான் இது ரெண்டாயிரத்தி பதினேழு ZXi plus வண்டி இருக்கிற டாப் மாடல் வந்து உங்களுக்கு A C, power steering, power window, alloy wheel, air bag வந்துடும். புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும்.
Rear defogger, back wiper, feather touch open, button start, உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பார்த்துருக்கேன். A C, power steering, power windows எல்லாமே வந்துருது. வண்டி கிலோமீட்டர் என்னென்ன போயிருக்கும்?
கிலோமீட்டர் அறுபத்தி நாலாயிரம் ஓடி இருக்குண்ணே.
ஓகே, இந்த வண்டிக்கு விலை என்ன சொல்றாங்க கஸ்டமர்?
அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க.
அஞ்சு எண்பதா?
ஆமாம், அஞ்சு எண்பது டாப் மாடல் அது ZXi plus. அஞ்சு லோன் இது நாலு ஐம்பது, நாலே முக்கால் ரூபா வரைக்கும் வாங்கிடலாம்.
லோன் எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும்? தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு சின்ன அமௌண்ட், ஒரு ஐம்பதாயிரம் ரூபா எண்பதாயிரம் ரூபா அந்த மாதிரி கையில இருந்தா வண்டி எடுத்துக்கலாம்.
தாராளமாக வாங்கலாம். ஆ, ஒரு ஐம்பது, அறுபது ரூபா, எழுபது ரூபா இருந்தால் போதும் நமக்கு இந்த வண்டி தெரியுது.
வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பாக்குறது Wagon R. Family car Wagon R தேடுறீங்கன்னா இந்த வண்டி நல்லா இருக்கும். வண்டியோட டீடைல்லாம்
லோ பட்ஜெட் வெஹிக்கிள், ரெண்டாயிரத்தி ஒம்பது, மூணு ஓனரு, தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஓடி இருக்கு வண்டி.
ஓகே,
ஏசி வந்துடும் உங்களுக்கு, பவர் பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும், A C, power steering, power window வந்துடும்.
அப்படியே அவுட்லுக்லாம் பாருங்க,
ஓ ஆமாம், ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க.
எல்லாமே வந்துடும். ஒன்று தொண்ணூத்தஞ்சு.
ஆமாம் ஆமாம், இல்லை ஃபிக்ஸ்டு இல்லை, வாங்க நேரில் என்ன பெஸ்ட்டு உண்டோ பண்ணி கொடுத்துருவோம்.
இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸா?
லோ பட்ஜெட் வெஹிக்கிள்னால நம்மகிட்ட இருக்க ஒரு ஒரு வண்டி ரெண்டு வண்டி தான் இருக்குது லோ பட்ஜெட்.
மேக்ஸிமம் ஒன்று ஒன்று ரெண்டு தான் இருக்கும்.
ஆமாம்,
அதுவுமே குவாலிட்டியா இருக்கும்.
இந்த அந்த பட்ஜெட்டுக்குள்ள குவாலிட்டி கண்டிப்பாக அந்த வண்டியில் இருக்கும்.
சூப்பர். நேரில் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பா ரேட்டை கம்மி பண்ணி கொடுப்பாங்க. எட்டியாஸ் மட்டுமே ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மூணு வண்டி நிக்கி ஒரே இடத்துல, எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரியில எல்லா மக்களுக்கும் தேவையான கார். அண்ட் முக்கியமா எனக்கு வேலையே வரக்கூடாதுப்பா அப்படின்னா டொயோட்டாவில் எட்டியாஸ் போயிருங்க. இந்த வண்டியோட டீடைல் சங்கர்னா சொல்லுங்க.
இது ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர்.
இது பதினேழு white colour.
ஆமாம், White colour, single owner.
Okay, single owner.
ஆமாம், வண்டி வந்து எண்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
என்ன வேரியன்ட்?
ஆமாம், விஎக்ஸ்டி டாப் மாடல்ண்ணே.
இருக்கிறதுலே top and model V X D variant.
ஆமாம், இருக்கிறதுலே top Model. ஆமாம்,
உள்ள அப்படியே இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க. A C, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துடும்.
மேலே கீ இருக்குது
சீட் கவர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். Floor mat, noodles mat, touch set எல்லாமே போட்டுக்கிறாங்க. வண்டி அப்படி இருக்குங்க. வண்டி அப்படியே லுக்கு பாக்குறதுக்கு
உங்களுக்கு. டீ போர்டுக்கு டீ மேக்ஸிமம் எட்டியாஸ்னாலே டீ போர்டுக்கு தான் வராங்க. டீ போர்டுனாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், உட்காந்து
சூப்பர் சூப்பர். இந்த வண்டிக்கான விலை ஓ டீ போர்டா ஓட்டுறதா இருந்தாலும் ஓட்டிக்கலாம்னு சொல்றீங்க.
ஓட்டிக்கலாம்.
இது ஆக்சுவலாக ஓன் போர்டு தான் இது. உங்களுக்கு மேக்ஸிமம் எட்டியாஸ் வரவங்க பூரா டீ போர்டுக்கு தான் வராங்க. எல்லாமே கன்வெர்ட் பண்ணி தான் வராங்க.
ஆனா இது விஎக்ஸ்டி இல்ல, டாப் மாடலுங்கும்போது கண்டிப்பா மக்களுக்கு தேவைப்படும். ரேட்டு
கண்டிப்பாக எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறாங்க.
ஃபிக்ஸ்டு ப்ரைஸா
ஃபிக்ஸ்டுலாம் கிடையாது. இது எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லுவாங்க. வாங்க, என்ன பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுக்கணும் பண்ணி கொடுக்கணும்.
பண்ணி கொடுத்துடலாம். அடுத்த வண்டினே
இது ரெண்டாயிரத்தி பதினேழு.
இதுவும் விஎக்ஸ்டி தான்.
ஆமாம், இது விஎக்ஸ்டி டாப் மாடல். இது வந்து உங்களுக்கு வந்து எண்பத்தி மூவாயிரம் ஓடி இருக்கு. இது ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் ஓடி இருக்கு.
ஓகே, இதுக்கு விலை?
இது ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க.
இதுக்குமே நமக்கு வந்து ஃபைனான்ஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடு இருக்குல்ல?
ஆமாம், இது ஃபைனான்ஸ் இருக்குண்ணா. நம்ம ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஆறு ரூபா ஆறே கால் ரூபா வரைக்கும் வாங்கிடலாம்.
ரெண்டு வண்டிக்குமே
ஆமாம், ஆறாயிரம் ரூபா கூட வாங்கிடலாம் உங்களுக்கு.
தாராளமா வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எட்டியாஸ்னா தாராளமா கொடுப்பாங்க. வண்டி அப்படி இருக்கு. கான்டினென்டல் டயர் வந்து போட்டுக்கிறாங்க பிராண்ட் நியூ கண்டிஷன்ல. ஸோ வண்டிக்கு ரேட்டு
இது வந்து ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறாங்க.
இது வந்துனே
அது எட்டு தொண்ணூறு சொல்கிறாங்க, இது ஏழு தொண்ணூறு சொல்கிறாங்க. அது எண்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஓகே.
இது ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஸோ அதுக்கு அதே மாதிரி ரேட் டிஃபரன்சியேஷன் இருக்கு.
அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு.
எந்த வண்டி வேணுமோ அவங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
எந்த வண்டி வேணுமாலும் எடுத்துக்கலாம்.
அடுத்த வண்டினே
நான் அது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு எட்டியாஸ்லேயே ஜி.
பன்னெண்டு மாடல்
ஆமாம், பன்னெண்டு தான் ஜிடி.
ஜிடி.
ஆமாம், இதுவும் சிங்கிள் ஓனர் தான்.
இதுவும் சிங்கிள் ஓனர் தான்.
மூணு வண்டியுமே சிங்கிள் ஓனர் தான்.
மேக்ஸிமம் அப்படியே சிங்கிள் ஓனரா எடுத்து நிப்பாட்டுறீங்களா?
ஆ எல்லாமே நம்ம ஆஃபீஸில் இப்போ இருக்கிற வண்டியில் ஒரு ரெண்டு வண்டி மட்டும் தான் நம்ம மூணு ஓனர் இருக்குது. மற்ற எல்லாமே சிங்கிள் ஓனர்.
அப்படியே அவுட்லுக்லாம் பாருங்க. டிக்கி ஸ்பேஸோட ஒரு வண்டி தேடுறீங்கன்னா அந்த வண்டி சூப்பரான சாய்ஸா இருக்கும். உள்ள அப்படியே இன்டீரியர் பாருங்க.
இது வந்து உங்களுக்கு நாற்பத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஓ, லோ கிலோமீட்டர் ஒன்று வண்டி தான்.
இது வந்து லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி.
உள்ள அப்படியே இன்டீரியர்லாம் பாருங்க. இந்த வண்டிக்கு விலை என்னன்னா சொல்றோம்?
இது அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறோம். இது ஒரு D G D variant.
G D variant அஞ்சு ஐம்பது, அதுவும் நெகோஷியபிள் தான்.
அஞ்சு ஐம்பது நெகோஷியபிள்.
இதுக்கு லோ லோன்னா எவ்வளோ கிடைக்கும்?
லோன் வாங்கிக்கலாம். இது வந்து நம்ம ஒரு மூணு ஐம்பது வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம், தாராளமாக வாங்கிக்கலாம்.
தாராளமாக லோன் வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது பிரீமியம் செக்மெண்ட்ல ஃபர்ஸ்டா பார்க்குறது எம்ஜி ஹெக்டர் வந்து பார்க்குறோம். வண்டியோட டீடைல்ஸ் சொல்லுங்க.
எம்ஜி ஹெக்டார் ப்ளஸ் இது.
Hector plus, okay okay,
ஆமாம், செவன் seater இது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, நாற்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குது வண்டிக்கு.
ஃபுல்லாகவே சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்கு.
ஆமாம், இது எல் இது வந்து இருக்கிறதுலே டாப் மாடல் இதுதான். உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸும் வந்துடும். எக்ஸ்ட்ரா வந்து கஸ்டமர் போட்டிருக்காங்க. இது பிபிஎஃப் கோட்டிங் ஒட்டியிருக்காங்க. அந்த கோட்டிங் மட்டுமே ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா.
ஓகே,
அது ஸ்க்ராட்ச்லாம் விடாது இந்த பிபிஎஃப் போட்டாச்சுன்னா.
அவ்வளோ ஈஸியில் இவ்வளோ கண்டிப்பாக. சென்டர் சீட்டெல்லாம் பாருங்க. எத்தனை ஏர் பேக் வரும்ண்ணா?
ஏர்பேக் இதில் ஆறு வரும்னு நினைக்கிறேன்.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. சீட் எல்லாமே மோட்டரைஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து வந்துருது. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸ் இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இருக்கு. உங்களுக்கு வெர்டிக்கலா இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாமே வந்து வந்துடும். இதுல இல்லாத ஆப்ஷன் இல்லை, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. இந்த வண்டிக்கான விலைனா?
ஏன்னா இந்த வண்டிக்கான விலை பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க.
ஓகே,
இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, ஃப்ரண்ட்டில் இருக்க ரெண்டு டயரும் நியூ டயரு, பேக்கில் இருக்கிறது சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கும்.
ஃப்ரண்ட். ஓ, இதுலேயே நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்தலாம் கஸ்டமர் பேசி.
ஆமாம், கண் கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாம்.
இது கஸ்டமர் பார்க் அண்ட் சேல் வண்டி தான். ஸோ நேரில் வந்தால் கஸ்டமர்ட்டே டேரெக்டாக உட்கார வச்சு நல்ல ரேட் வாங்கி கொடுத்துருவாங்க.
பேமெண்ட்டு ஆர்சி ஓனர்கிட்ட தான் பேமெண்ட் கொடுப்பாங்க.
சூப்பர். அடுத்து பார்க்குற வண்டி
இது ஒரு இனோவா கிறிஸ்டா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது G variant.
G variant.
ஆமாம், கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரம் ஓடி இருக்குது.
ஓகே,
கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது.
ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு.
ஆமாம் ஆமாம், மதுரை நம்பரு, ஒரே ஓனர் தான்.
டிஎன் ஐம்பத்தெட்டு நம்பரு, ஒரே ஓனர், லக்ஸூரியான வண்டி. இனோவா யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்கும் ஃபேவரட்டான கார். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க,
ஒரு ஒன்று ஐம்பத்தி மூணு தான் ஓடி இருக்கு வண்டி. நீங்கள் ஆ original kilometre, proper service record இருக்குது வண்டி.
Original kilometre.
வண்டிக்கு விலை
வண்டி பதினெட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. நம்ம லோன் போனால் கூட ஒரு பதினாலு ஐம்பது வரைக்கும் லோன் வாங்கிடலாம். பதினாலு ஐம்பது பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கூட வாங்கிடலாம்.
லோனே பதினாலு ஐம்பது வாங்கிக்கலாம். ஒரே ஓனர்.
ஒரே ஓனர்.
ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க, டேரக்ட் ஓனர் வண்டி தான். நேரில் வந்து அந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து சூப்பரான பட்ஜெட் பேசி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு வண்டி இனோவா தான். அடுத்து ஒரு செக்மெண்ட்ல ஒரு இனோவா எடுத்துட்டு வந்திருக்கோம். வண்டியோட டீட்டெயில்னா
இது ரெண்டாயிரத்தி எட்டு.
எட்டு மாடல், மூணு ஓனர்.
ஆமாம், மூணு ஓனர். ஆமாம், ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஓகே,
எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது.
முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது.
ஆமாம், எஃப்சி கரண்டில் இருக்குது. இது ஒரு we type variant தான்.
V type, A C, power steering, power windows, steering mounted audio control, double air air bag எல்லாமே வந்து வந்துடுது. லோ பட்ஜெட் எடுக்கணுங்கிறக்கா ஒரு வண்டி செவன் சீட்டில்.
ஆமாம், நம்ம இருக்கிறதுல ரெண்டு எல்லா வண்டியும் சிங்கிள் ஓனர். இனோவாவும் நம்ம வேகனாரும் மட்டும்தான் மூணு ஓனர்.
ஓகே, இந்த வண்டிக்கான விலைண்ணே?
இந்த வண்டிக்கான விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூ தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறோம்.
அது ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாது.
ஆமாம், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நம்ம என்னன்னாலும் பேசிக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ஆமாம், நாலு டயர் ஃபுல்லாக இருக்கும்.
நாலு டயருமே ஃபுல்லாக இருக்குது.
வண்டி வந்து இன்சூரன்ஸும் அடுத்த வருஷம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. எஃப்சி அஞ்சு வருஷத்துக்கு கரண்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்குது.
ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. செவன் சீட்டர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஐடியா வரும்போதே எல்லாருமே சஜஸ்ட் பண்றது வந்து எர்டிகா தான் சஜஸ்ட் பண்ணுவாங்க. எர்டிகா விடிஐ வந்து இன்னைக்கு அவைலபிள் வந்து வந்திருக்கு நம்ம சிர்சா கார்ஸ்ல. வண்டி டீட்டெயிலாம்
ரெண்டாயிரத்தி பதினேழு எர்டிகா விடிஐ.
விடிஐ.
ஆமாம், சிங்கிள் ஓனர் தான். ஒரு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் ஓடி இருக்கு.
ஓகே,
வண்டியோட ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்காங்க. இன்சூரன்ஸும் லைவ்ல தான் இருக்குது.
டாப் கேரியர் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. நாலு டயருமே ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. A C, roof A C, power steering, power windows, steering mounted audio control, double air bag, A B S எல்லாமே வந்து வந்துடும்.
ரெண்டு ஏர் பேக் வந்துடும்.
ப்ளூடூத் மியூசிக் சிஸ்டம்ல இருந்து எல்லாமே மாருதி பிராண்ட்ல ஜம்முன்னு போட்டிருக்காங்க இந்த வண்டியில. இந்த வண்டிக்கான விலைனா
அந்த வண்டிக்கான விலை எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க.
லோன் எவ்வளோ கிடைக்கும்?
லோன் வந்து நம்ம ஒரு ஆறரைலேருந்து ஏழு லட்ச ரூபாய்க்கு ட்ரை பண்ணுவோம்.
தாராளமாக வாங்கி கொடுத்துடலாம். அண்ணா அடுத்து பார்க்குற வண்டி ஆல்டோ கேட்டன்,
ஆமாம், இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுண்ணே அல்டோ கேட்டனு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஒரே ஓனர்,
இது ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க.
மூணு நாற்பது சொல்றாங்க, நெகோஷியபிள் தான்.
கண்டிப்பாக
A C, power steering, touch செட்லாம் போட்டுக்கிறாங்க.
power touch screen போட்டிருக்காங்க. இது ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள்.
ஆட்டோமேட்டிக் முக்கியமா. ஆட்டோமேட்டிக் இன்னைக்கு நிறைய இருக்கு நம்மகிட்ட.
மூணு ஆட்டோமேட்டிக் இருக்குங்க நம்மகிட்ட.
மூ மூணு வண்டி இருக்கு. இந்த வண்டிக்கான விலை
மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க.
அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல நெகோஷியபிள் தான்.
ஆ, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தான் கிடையாது, வாங்க நேரில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
அடுத்து பார்க்குற வண்டி மாருதி சுசுக்கில வேகனார்,
இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வேகனாரு, சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது ஒரு விஎக்ஸ்ஐ வேரியன்ட். வண்டி exterior and interior neat and க்ளீனாக இருக்கும். ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் window வந்துடும். வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, வாங்க பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
மூணு லட்சத்தி
அறுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, வாங்க நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணுமோ பண்ணி கொடுக்குறோம்.
நெகோஷியபிள் தான். So A C, power steering, power windows, back ரெண்டு டயர் மட்டும் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது. ஸோ அதை வச்சு ரேட்டை பேசிக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக.
மிஸ் பண்ணிடுறாங்க. நேரில் வந்தால் கண்டிப்பாக நல்ல ரேட் சிரிசா கார்ஸில் இந்த வண்டிக்கு இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்குது. அண்ட் இப்போ நம்ம பார்த்த வண்டியோட ப்ரைஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு சில வண்டிகள்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துருக்கு. ஸோ இது வந்து நேரில் வந்து முடியுமா, எப்படி பெஸ்ட் ப்ரைஸ் வந்து முடியும்?
இல்லை, கஸ்டமர் சொல்கிற வேலை தான் நம்ம சொல்கிறோம். நீங்கள் வாங்க, நம்ம என்ன பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வாங்க, உங்களோட எதுவும் உங்களுக்கு வண்டியில் குறை எதுவும் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நம்ம கஸ்டமர்கிட்டே பேசி நம்ம அதுக்கு என்ன பண்ணி கொடுக்க முடியுமோ நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
டேரெக்டாக கஸ்டமர் வந்தாலும் டேரெக்டாக அவங்க வண்டி விட்ட கஸ்டமர்கிட்ட கூட அவங்க டேரெக்டாக பேசிக்கலாம்ல?
ஆமாம், மேக்ஸிமம் கஸ்டமர் வந்துருவாங்க. இவங்க வண்டி பார்க்க வராங்கன்னா மேக்ஸிமம் கஸ்டமர் வந்துருவாங்க.
ஓகே.
வராத பட்சத்தில் நம்ம ஃபோன் பண்ணி கொடுத்து பேச வச்சுருவோம்.
ஸோ நம்மகிட்ட இப்போ பார்க் அண்ட் சேல் ஃபெசிலிட்டியும் இருக்குது. இங்கே வண்டி அவங்க விற்கணும்னா
ஆமாம், யார் கஸ்டமர்னாலும் இப்போ திருநெல்வேலியோ இல்லை பக்கத்தில் ஏதோ ஊர் இருந்தாலும் நம்மகிட்ட வந்து பார்க் அண்ட் சேல் பண்ணுங்க, நம்ம சேல் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
நமக்கு டூ பர்சன்ட் கமிஷன் தான்.
ஸோ எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துலாமா?
எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துருவோம்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் இருக்குல்ல யாராச்சும் கார் வாங்கணும் விற்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த ஸ்ரீஷா கார்ஸை டேக் பண்ணி விடுங்க. நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், கால் பண்ணிட்டு நேரில் விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா பை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தரமான கார் அப்டேட் வீடியோஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிடுங்க. அடுத்த அப்டேட் எப்போ சார் நாங்கள் எதிர்பார்க்கலாம்?
அடுத்தல இப்போ ஜனவரி ஆயிடுச்சு, ஜனவரி லாஸ்ட்டில் கண்டிப்பாக இன்னொரு அப்டேட் கொடுத்துருவோம்.
ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த மந்த் எண்டில் அடுத்த அப்டேட் எதிர்பார்க்கலாம். நன்றி.